ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்படி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போரூர் ஏரியில மீன் பிடிக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், நம்மளோட பயணம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டிரைவ் போயிட்டு இருக்கோம். ரொம்ப லாங்னா ரொம்ப ரொம்ப லாங்கு. குரோம்பேட்லேருந்து திருவேற்காடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் டிராவலிங் போயிட்டு இருக்கோம். அது வந்து நமக்கு ரொம்ப லாங்லாம் கிடையாது, பக்கத்துலேயே இருக்கும். ஆல்ரெடி வந்து நம்ம இப்போ அனிஷா வந்து வெளியில டிராவலிங்லாம் கூட்டு போகாதுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இனி வந்து ரொம்ப சேஃபாக பொறுமையாக போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இருபது முப்பதுலாம் கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கோம் நாங்கள். இது வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன். ஃப்ரெண்டோட ஒய்ஃப்க்கு வளகாப்பு, கிளாஸ்மேட்டு திலீப் சிங். இப்போ அங்கே வந்து திருவேற்காடில் ஒரு ஹாலில் வச்சுருக்கான். அங்கே போயிட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாங்கள் வந்து மீட் பண்ண போகிறோம், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு. இது ஒரு ஜாலி பத்தியா?
ஆமா
ஆமாம், இது வந்து ஜா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமில் தான் அது வந்து கரெக்ட் கரெக்டாக நமக்கு வந்து கிடைக்கும்.
ஆமா, அதுவும் சில பேர் வ- ஒழுங்கா வர்றதும் இல்ல சுச்சுவேஷன்னால.
சுச்சுவேஷனால எல்லாருக்குமே சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ மேரேஜ்னு ஆனதுக்கப்புறமே கண்டிப்பாக சுச்சுவேஷன் வந்து வராமல் இருக்காது எல்லாருக்குமே. அதனால் வந்து எல்லாருமே கரெக்டாக போய் அமையிறதுக்கு ரொம்ப கஷ்டம். பசங்களா இருக்கவே ரொம்ப வந்து ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக ஓரளவுக்கு போயிடுறாங்க. ஆனால் பிள்ளைங்க வந்து பிள்ளைங்கள
ஏன்னா ஒய்ஃப் அவங்களுக்கு வந்து நல்ல ஒய்ஃப் அமையறதால கரெக்டா.
இல்லை இல்லை பிள்ளைங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றேன்.
நல்லா உன்னை மாதிரி நல்லா ஹஸ்பண்ட், அதுதான் சொல்ல வந்தேன்.
அப்படியா?
நீ அதுக்குள்ள
சரி சரி, சொல்லு சொல்லு, அப்போ சொல்லு. ஆ
அதான் புரிஞ்சிருக்குமா, நீயே சொல்லிடு.
சரி ரைட், நீ சொல்லிட்டாலும் அவங்களுக்கே புரியும். சரி ரைட், இப்போ நம்ம வந்து போகிற போகிற டோல்கேட் கிட்ட வந்துட்டோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியில் நம்மளோட ஃப்ரெண்டு பாலகிருஷ்ணனை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வரப்போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அனிஷா வந்து பொறுமையாக கூப்பிட்டு போகிறேன், அழகாக கூட்டு போயிட்டு அழகாக கூட்டு வந்து விட்டுருவேன். என்னம்மா அனிஷா வந்து ரெட்டை குழந்தையோட வாழ்த்திட்டு வர போறா. இப்போ ரெட்டை குழந்தை,
ரெட்டை குழந்தை, கையில ஒரு குழந்தை, மூணு குழந்தை. ஒரு இப்ப போறது சொல்றேன்.
நாலு குழந்தை வீட்டில் ஒன்று கிடக்குல. ஆமாம், இப்போ போகிறது வாழ்த்திட்டு வருவோம். சரி, அங்கே போயிட்டு நம்ம யாரெல்லாம் மீட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்ப்போம். வாங்க. இப்போ வந்து நம்ம பூச்சியோட வசந்த மாளிகைக்கு வந்திருக்கோம். பூச்சினா பாலகிருஷ்ணன்.
ஐயோ ஒருத்தன்.
இது வந்து எங்களோட ஸ்கூல். இல்லை தான் ஆ பண்ணல காப்பிரைட் வந்திருக்கு. எங்களுக்கு வந்து ஸ்கூலோட செல்லப்பிள்ளை பூச்சி. இப்போ வந்து டீ டீ காஃபி.
அவன் வரைய மாட்டான். அவன் எவ்வளோ காட்டிக்கலாம். அவன் டீ காப்பில வராது.
இப்போ அப்படியே காஃபி குடிச்சிட்டு அப்படி நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி வந்து எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்திருக்கோம். எப்பவுமே இப்படி தானே?
ஆமா, என்னைக்கு தான் நம்ம கரெக்டான டைமுக்கு போயிருக்கோம்.
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. நான் அந்த அங்கே உள்ள ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டேன். அவங்களோட அது வந்து ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துருந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆமா,
பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். இருந்தாலும் சரி கொஞ்சம் லேட் ஆகும்னு பார்த்தா கரெக்டான டைமிங்க்கு வந்து முடிச்சிருக்காங்க. பன்னெண்டு ஒன்.
வளர்க்கறதுனாலே நல்ல நேரம்.
ஆமாம், அதில் ஃபஸ்ட் இருக்க தான் மாப்பிள்ளையும் பொண்ணும். இது வளகாப்பு.
ஆமா, மாப்பிள்ளை மட்டும் தானே.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியாக உட்காந்து நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு எல்லாரும். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன வகை? அறுவகை உணவா எழு வகை?
இல்ல, அந்த ம- எத்தனை மாசமா அதுக்கு மாதிரி வெரைட்டி ரைஸ் போட்டாங்க.
எத்தனை மாதமா? ஆமாம், சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெட்டர்னிட்டி ஷூட்டுக்கு வந்து ஒரே வெக்கம் தான், பிடிச்சி இழுக்கானான்னு பாருங்களேன் அப்படின்னு இருக்கான்.
இல்ல பொண்ணு வலிச்சிரும்ல ஒய்ஃப்க்கு, அவங்க ஒய்ஃப்க்கு.
ஓ இது ஓ அப்படி அந்த மாதிரி இதில் பார்த்து பார்த்து ப- இது பண்ணுறானோ.
ஆமா.
இது வந்து எப்படி நல்லா இழுத்த மாதிரி தானே ஸ்டில் கொடுக்கணும் இல்லையா? அப்படி இல்லையா?
ஆஹா, சும்மா ஆக்ஷன் மட்டும் தான் பண்ணணும்.
ஆ, அப்படி அப்படி.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி குரூப்பாக வந்து எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போக ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா சரண்யா பொண்ணுக்கிட்ட இருக்கா. நம்ம இங்கே வந்து நம்ம அன்சி குட்டிக்கிட்ட இருந்த மாதிரி அவளுக்கு சின்ன பிள்ளைங்க.
ஆமா, அவளுக்கு இந்த ஏஜ் பொண்ணுங்களை வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அந்த பிள்ளைங்க தூக்கி வச்சுட்டு இருந்தா அவ பாட்டுக்கு சொகுசாக உட்காந்துருப்பா, இறங்க மாட்டா.
ஆமா ஆமா.
இப்போ வந்து அவள் தூக்கணுன்னே நாங்கள் தூக்கும் போதே வர மாட்டேன்ட்டா. கொஞ்ச நேரம் திருப்பி வலுக்கட்டாயப்படுத்தி தான் இழுத்துருக்கேன் அவளை அஹ் கிளம்பும் போது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸோட நம்ம நீங்கள்லாம் யார் ஸ்கூல் லைஃப் ஃப்ரெண்ட்ஸை வந்து அதுக்கப்புறம் மீட் பண்ணியிருக்கீங்க. இது வந்து காலேஜ் லைஃப் ஃப்ரெண்டு கிடையாது, ஏன்னா காலேஜுக்கு நான் போகல. இது வந்து ஸ்கூல் லைஃப் ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸாக தான் எல்லாருக்குமே வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. இப்போ வந்து சரண்யா மட்டும் தான் பேர் இல்லாமல் வந்திருக்காளோ.
ஆமா ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பிஸி.
ஆமா
ஆமாம், அதனால் இப்போ நம்ம எல்லா மற்ற எல்லாருமே இப்போ பாலகிருஷ்ணன் இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, செல்வலிங்கம் இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, எல்லாருக்குமே திலீப்புக்கும் இப்போ தான் கொஞ்சம் எத்தனை கொஞ்ச நாள் தான் ஆகுது நம்ம கல்யாணம் ஆகி எல்லாருக்குமே.
ஆமா ஆமா.
இப்போ வந்து நாங்கள் வந்து அப்படி கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கோம், சிரிச்சு கேட்க கேட்க கேட்கன்னு. இப்போ எல்லாருமே இப்போ ஜப்பான் கூட்டிட்டு அங்கே ஒரே விளையாட்டாக தான் இருக்குது. மண்டபம் சூப்பராக இருந்துச்சு பற்றியா? ஹாலு ஹால் வந்து நீட்டாக நல்லா பெருசாகவே நல்லா ஃப்ரீயாகவே இருந்துச்சு இடம்.
ஆமா ஆமா.
அஹ் எந்த இடம் அது?
அது வந்து பழவேற்காடு.
அம்பத்தூர் கிட்ட தான். பழவேற்காடா? ஆடு கிறுக்கு, பழவேற்காடு எங்கே இருக்கு?
திருவேற்காடா?
திரு ஐயோ ஐயோ சோ உன்னைய நம்பி அட்ரஸ் யார்ட்டும் கேட்டாலும் நீ து- காடு சம்மந்தம் இல்லாமல் காட்டில் கொண்டு விட்டுருவா போலயே.
சரி சரி, ஏதோ ஒரு காடு. ம்.
சரி ரைட், அவ்வளோதான். இனி வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு நம்ம அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதான். இப்போ நெட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த இந்த ஃபோட்டோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ப வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தை வந்து என்ன பேச, அதாவது என்னன்னு கேட்கணுமோ சவுண்டு கொண்டு கேட்குதானே.
ஆமா, பேசுறத கேக்குற மாதிரி
ஆனால் இவன் பாருங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். மலையில் ஒது ஒதுங்கி இருந்து ஃபோன் பேசவும் இல்லை, இப்படி ஃபோன் நினச்சிடக்கூடாதுன்னு அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கான்.
சிக்னல் கிடைச்சிருக்காதா இருக்கும். Hello hello hello.
அப்படி தான் நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட் ஃபைனல் டச்சு. நம்ம வளகாப்பில் வந்து அந்த என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து அந்த தேங்காய்.
ஆமா ஆமா, ஸ்வீட்டு பழம் எல்லாத்தையும் வச்சு அனுப்பி விட்ருவாங்க.
ஆமாம் ஆமாம்
மாமியார் கொடுப்பாங்க. மாமியார் வந்து கொடுத்து அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க.
ஆமாம், அவ்வளோதான். சரி ரைட், நம்ம வீட்டுக்கு போவோமா?
போலாம்.
இப்போ நம்ம வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு நம்ம போனது வந்து ஃபங்க்ஷனோட எண்டிங் தான். பத்தியா எப்போ போனாலும் அப்படி தானோ. ஆனால் கொஞ்ச நேரம் ஜாலியாக பண்ண. இப்போ என்ன வந்து நீ அஹ், ஒரு வித்தியாசமான சுரேஷை பாத்தியா?
இல்ல, எப்பயும் ஜாலியா தானே இருப்ப, அதே மாதிரி.
இல்லை ஜாலி வந்து இல்லை எக்ஸ்ட்ரா அதை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு அதிகமான மாதிரி தெரியுதா?
ஆமா, அது அது நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது கூட கொஞ்சம் ஹாப்பியா ஜாலியா இருக்கும்ல.
அது எப்படி? ஆமாம், இது ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட் ஜாலியாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு இடத்துல மீட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம். அது என்னைக்குன்னு தெரில. அதுக்கப்புறம் மனுஷன் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது மெட்டர்னிட்டி ஷூட்டா?
எது? ஆமா, அதெல்லாம் நல்லா போச்சுல்ல. எனக்கு அது பார்க்கும்போது
ஆமாம், அழகா ஜாலியாக. ஆமாம், எனக்கும் ஆசை வந்துட்டு.
ஆமா, நமக்கு ஃபர்ஸ்ட் சுபனுக்கு வந்து போட்டோவே எடுக்கக்கூடாதுன்ட்டு சொல்லிட்டியே, அடுத்து வளகாப்பே வைக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்ப எனக்கு ஆசையா தான் இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
ஆமாம். பார்த்தியா கெடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு இந்த ஃபங்க்ஷன் இப்போ நம்ம வயிற்றுல இருக்க ரெட்டை பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா கிராண்டாக வச்சிருப்போம்.
ஆமா.
என்ன அழகா இருந்துச்சு.
ம்.
திலீப் வந்து வயிற்றுல உள்ள பிள்ளைகிட்ட காது கொடுத்து அவ என்ன பேசுறது குழந்தைன்னு சொல்லி கேட்க சொன்னா ஃபோன் பேசிட்டு இருக்காங்க வயிற்றுக்குள்ள போய் உட்காந்து.
ஃபோன்ல பேசிட்டு இருந்தேன். காதுல உள்ள வயிற்றுல உள்ள பிள்ளைகிட்ட ஸ்ட்ரைட்டா ஃபோன்ல பேசுறேன்.
ஓ ஃபோன் அப்படி போய் பேசினா அவன் நம்ம மலையில ஒதுங்கி போய் இப்படி குசு குசுன்னு பேசுவாள் அப்படி பேசிட்டு இருந்தான்.
ஆமா.
அப்புறம் எல்லாமே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ ஷூட்டு பண்ணா போச்சு. நாங்கள் இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியாக கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம்.
ம்.
சரி ஓகே முடிச்சாச்சு. இனி நாங்கள் பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டா. பாப்பாவும் ஜாலியாக இருந்தா, என்ஜாய் பண்ணா பாப்பா. சரி ஓகே ரைட்.
பாப்பா தூக்குறதுக்கு ஒரு பாப்பா கிடைச்சதுனால ஜாலியா இருந்தா.
பாப்பா ஆமாம், சரண்யா அம்மா வந்து அழகாக தூக்கி வச்சிருந்தா. ஏன்னா அவட்ட சின்ன பிள்ளைகிட்ட மட்டும் தான் அவ போவா. வேற பெரிய ஆட்கள் கூப்பிட்டு எல்லாருக்குமே தூக்கி விளையாடணும்னு சொல்லி ஆசை தான். போகணுமே நம்மளுக்கு போக மாட்டானே என்ன. ஆமாம், அவளுக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருந்து பழகினதுனால அதிகமாக போக மாட்டேங்கிற யார்ட்டுமே.
ஆமா.
சரி இருந்தாலும்
இல்லனாலும் அவ அவளோட குணாதிசயம் அதாயிட்டு.
இருந்தாலும் நச நசன்னு அழாம அவ பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணா. ஃப்ரீயாக மற்ற எல்லாமே பண்ணுவா. தூக்குனா மட்டும் போக மாட்டா. மற்றபடி முத்தம் கொடுத்துருவா.
ஆமா.
அப்புறம் பிளைன் கிஸ்லேருந்து பாய் என்ன சொன்னாலும் பண்ணுவா. தூக்கம் மட்டும் செய்யாதங்கம்பா. சரி ஓகே, டயர்டில் தூங்கியாச்சு மேடம். இப்போ எப்போவுமே வந்து காரில் வந்தால் அவ்வளோ சீக்கிரத்தில் இவளை வந்து அடித்து தூங்க வச்சாலும் தூங்க மாட்டான்.
இன்னைக்கு அவளுக்கு தூங்குற டைம் வந்துட்டு அதனால
தூங்குற டைம் வந்தாலுமே தூங்க மாட்டா. இன்னைக்கு வந்து நம்ம காலையிலே இவளை வந்து ஆமாம் சீக்கிரமாக முழிச்சதுனால இப்போ வந்து மேடம் நல்லா சூப்பராக ஜாலியாக தூங்கிட்டு இருக்காங்க.
காலையில சீக்கிரமா முழிச்சிட்டா.
இனி நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு இறங்கணும்னா எப்படியோ ஒரு முழிப்பு முழிச்சிருவாளா இருக்கும்.
ஆமா, அப்படியே நேரா கொண்டு தொட்டில கிடத்திரணும்.
அதுதானே.
எங்கேயும் இறக்க
தொட்டில் கிடத்தினாலுமே அவன் வந்து அசந்து தூங்கினா மட்டும் தான் தூங்குவா.
கதவை திறக்கும் போது எந்திரிச்சிருவா.
ஒரு சவுண்டு கேட்டாலும் முழிச்சிருவா. சரி ரைட், அப்போ நம்ம வந்து முடிச்சிருமா இத்துடன் உரையை? ஆ சரி ஓகே. அனிஷாக்கும் டயர்ட் ஆகிட்டு ரெண்டு நேரம் வாந்தி எடுத்திருக்கா இன்னைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே. சரி okay, bye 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 bye.
Bye.